Hi friends, இன்றைக்கி சூப்பரான சுவையில் முட்டை சாதம் செய்வோம். 3 ஸ்பூன் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு முழு பூண்டை வந்து தட்டி எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா வதக்குவோம். சின்ன தக்காளியாக 2 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை வந்து நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த சாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரியாணியை விட ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவீங்க. பசங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். லஞ்சுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கறி மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன். இப்போ எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நான் வந்து 7 முட்டை சேர்த்துருக்கேன். முட்டையை வந்து ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் நல்லா பொடியாக இருக்க மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து எல்லா சாதத்தோடையும் நல்லா சேர்ந்து சாதம் சாப்பிட்றதுக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் வந்து முட்டையை உடச்சி ஊற்றுனதுமே சிம்மில் வச்சுட்டு நல்லா பீட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் எல்லாத்தையும். அப்படி விட்டுட்டிங்கன்னா தான் வந்து பெரிய பெரிய முட்டை வந்து பெரிய பெரிய பீஸாக இல்லாமல் நல்லா பொடியாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாருங்களேன், இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா முட்டை பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ வடித்து வச்சுருக்க 2 கப் சாதத்தை நான் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் இப்போவே சேர்த்துக்குங்க. பாருங்கள், நம்ம முட்டை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சாதம் சூப்பராக இருக்கும். சைடிஷ்க்கு நான் ஆஃப் பாயில் பார்த்துருக்கேன். சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.